ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 59இல் KANDHAR ANDHAATHI பாடல் 57 தீத்தன் பறவை என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தீத்தன் பறவை வெளி நீங்கிச் சேய்தொழ செல் பதவு தீத்தன் பறவை முறையிடமாங்குறை தீங்குறவே தீத்தன் பறவை தழைக்க விண்காவெனச் சென்னியின் மேல் தீத்தன் பறவையில் வேலத்தனே குருசீலத்தனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 57 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. தீத்தன் கிரணங்களை உடைய சூரியன், பரவு சஞ்சாரம் செய்யும் ஐவெளி, அழகிய ஆகாச வெளியும் நீங்கி கடந்து சென்று செய் தன் பிள்ளையாகிய பிரம்மனும் தொழ பயந்து வணங்கும்படி செல் திரிவிக்கிரமத்தில் பத உன் தீர்த்தது பாதத்தை ஊர்த்தவ தாண்டவமாய் எடுத்த மகாவிஷ்ணுவும் பறவை கடலும் முறையிட அலறி அபயமிட மாங்குறை மாமரமாகிய சூரனால் உண்டான துன்பத்தையும் தீங்கு தீமையும் அறவே முழுவதும் தீர்த்து நீங்கும்படி ஒழித்து அன்பர் அவை அடியார் கூட்டம் தழைக்க செழிக்கும்படி விண் விண் உலகத்தையும் காப்பாற்றி என்று சென்னியின் மேல் சிரசின்கண் தீத்தன் கங்கா ஜலத்தையும் சூடியிருக்கும் பரமசிவன் என சொல்ல பரவு அவரை வணங்கி அந்த வேலையை செய்து முடித்த அயில்வேல் கூரிய வேலாயுதத்தை அத்தனை கையில் ஏந்தி இருக்கும் முருகப்பெருமானே, குரு குருவாகிய அந்த சிவனுக்கு சீரத்தனை பிரணவ பொருளை உபதேசித்த நற்குணக்குன்றே. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திருமாலும் சமுத்திரமும் முறையிட சூரனை வதைத்து அடியார் கூட்டம் சுகமாய் வாழ அமரபதியை காத்து வா என பரமசிவன் பணிக்க அவரை வணங்கி அதை செய்து முடித்த வேலாயுதனே, சிவனுக்கு குருவாய் இருந்து உபதேசித்தவனே என்ற அழகிய கருத்துக்களை சொன்னார். திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.